Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இன்று நடந்த ஒரு காரியத்தை உன்னிடம் நான் கூற வந்தேன். உன் வாழ்க்கை துணையின்றி ஒருவரை சந்தித்து மனம் முழுவதும் சந்தோஷத்தோடு இன்று இரவு உறக்கம் இல்லாமல் கூட சந்தோஷத்தில் திளைத்து வருகிறார். அவர் பார்த்தது யார் என்று உன்னிடத்தில் கூற வந்தேன். எனத்தான் அங்கு நடந்தது என்று முழு விவரங்களையும் கூற வந்தேன். இங்கு இருக்கும் அனைவருக்கும் முதல் காதல் என்பது வாழ்க்கையின் முடிவு வரை மறக்க முடியாத ஒன்று. அந்த முதல் காதல் ஒவ்வொருவ ஒவ்வொருத்தரின் மனதிலும் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த முதல் காதலில் வெற்றி அடைந்தவர்களாக இருந்தாலும் தோல்வி அடைந்தவர்களாக இருந்தாலும் அந்த உறவின் மீது இருக்கும் பற்று எந்த நிலையிலும் போகாது. வாழ்க்கையில் முதல் முறையாக காதல் என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன என்று புரிய வைத்த உறவை மனதளவில் மறக்க முடியாமல் ஒவ்வொருத்தரும் மனதில் மறைத்து வைத்திருக்கும் உறவாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் இன்று உன் வாழ்க்கை துணை சந்தித்தார். மனம் முழுவதும் வேதனையோடும் கவலையோடும் வருத்தத்தோடும் குழப்பத்தோடும் அடுத்து வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று குழம்பிக் கொண்டிருந்த இந்த உன் துணைக்கு இன்று ஒரு சிறு சந்தோஷம் கிடைத்தது. தன் வாழ்க்கையில் முதல் காதலை சந்தித்து விட்டோம் என்ற நிம்மதியிலும் சந்தோஷத்திலும் உறக்கம் இல்லாமல் படுத்து பழைய கதைகளை யோசித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர்கள் இருவரும் என்ன பரிமாறிக்கொண்டார்கள் என்பதையும் இன்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். பார்த்தது பழைய உறவாக இருந்தாலும் அவர் மனதில் இப்பொழுது துளிர்விட்டு இருப்பது உன்னுடைய எண்ணமாகத்தான் இருக்கிறது. உன்னை நினைத்துதான் கண் கலங்கி கொண்டிருக்கின்றார். முதலாவதாக காதலித்த காதலையும் பார்த்து இப்போது தான் உயிர் இருக்கும் இறுதி நாள் வரை உடன் இருக்க வேண்டும் என்று இருந்த உன்னையும் பிரிந்திருக்கிறோமே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கை துணை அன்று குழந்தையே ஏதோ ஒரு மூலையில் ஒரு சந்தோஷம் இருந்தாலும் உன்னை பிரிந்திருக்கும் நிலையில் முழுமையாக இந்த சந்தோஷத்தையும் அவரால் அனுபவிக்க முடியவில்லை என்று தான் சொல்வேன். இப்பொழுது நீ ஏன் உன் வாழ்க்கை துணையை வெறுப்பாய் என்று நான் சொன்னேன் தெரியுமா? நீ மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் தன் துணையாரிடமும் பேசக்கூடாது, யாரிடமும் பழகக்கூடாது என்று நினைப்பது சகஜம்தானே. அதை தான் சொன்னேன். முதல் காதலாக இருந்தாலும் உன் வாழ்க்கை துணை அந்த உறவை பற்றி பேசியது உனக்கு பிடிக்காமல் போகும். அவர்கள் அந்த நிலையில் பழகியதை பற்றி சிறு வயதிலிருந்து பற்றி பேசி பகிர்ந்து கொண்டார்கள். கொஞ்ச நேரமாவது கவலை மறந்து இருந்தால் உன் துணை திரும்பவும் உன் நினைவு வந்ததும் மீண்டும் கவலைக்கு தள்ளப்பட்டார். ஏனென்றால் அந்த முதல் உறவு விசாரித்தது கூட உன்னை தானே. நீ எங்கே இருக்கிறாய், எப்படி இருக்கிறாய், ஏன் இந்த நிலைமை வந்தது, இப்படி இருக்க வேண்டாம், மீண்டும் குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை நீ சரியாக்க வேண்டும் என்ற அறிவுரையும் கூறியது அந்த உறவுதான். உன் வாழ்க்கை துணை வந்த நாள் வரும், எப்படா அந்த நாள் வரும் என்று உன்னுடன் சேரும் நாளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். உன் மனதில் எந்த வெறுப்பும் கவலையும் சங்கடங்களும் இருந்தாலும் அதை முழுமையாக துடைத்து எறிந்துவிட்டு உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரும் நாளை எதிர்கொண்டு நல் எதிர்கொண்டீர். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.